கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த அருமையான காலை வேளையிலும் கூட ஆஸ்கார்ட் யூடியூப் சேனல் மூலமா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் கூட ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ளப் போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான். ஏழையை யார் பரியாசம் பண்ணுகிறார்களோ அவர்கள் அவனை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாய கர்த்தரை நிந்திக்கிறார்கள். நல்லா கவனிச்சு பாருங்க அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த வசனம் சொல்லுகிற அர்த்தம் என்ன, சத்தியம் என்னவென்றால், ஒரு மனுஷன் ஏழையா இருக்கிறான். அவன் ஏழையா இருக்கிறது நிமித்தமாய் அவரை நீங்கள் பரியாசமாக அற்பமாய் எண்ணுவீர்களானால் அவனை அல்ல, அவனை படைத்திருக்கிற தேவனாகிய கர்த்தரை நீங்க நிந்திக்கிறீங்கன்னு அர்த்தம். இது எப்படி இருக்கு? நல்லா கவனிச்சு பாருங்க. அற்பமாய் ஒரு மனிதனையும் நீங்க எண்ணாதிருங்கள். யாரையும் நீங்க அற்பமா பார்க்காதீங்க. ஒருவேளை நீங்கள் அற்பமாய் பார்ப்பீர்களானால் அந்த மனுஷனையோ மனுஷியோ அல்ல, அவனை உண்டாக்கின கர்த்தரை நீங்கள் அற்பமாய் பார்க்கிறீர்கள். பாருங்க, கடவுளை போய் அற்பமா பார்க்க முடியுமா? நிந்தனைக்கு நிந்திக்க முடியுமா? அவமானப்படுத்த முடியுமா? வசனம் சொல்லுது அப்படித்தான். நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு கார் இருக்கு. அந்த காரை வந்து காரு நல்ல ஒரு கார், நல்ல நல்ல ஒரு கார் தான். அந்த காரை வந்து நம்ம ஒரு இடிக்கிறோம் அல்லது உடைக்கிறோம், அதை அவமானப்படுத்தும்படி கிரியை செய்யறோம். அந்த காருக்கு அவமானமா அல்லது காரை படைச்சிருக்கிற அந்த கம்பெனிக்கு அவமானமா? காருக்கு மட்டும் அவமானம் அல்ல, அந்த காரை படைத்திருக்கிற அந்த கம்பெனிக்கு அவமானம். அது மாதிரிதான் ஒரு மனுஷனை நீங்க நிந்திக்கிறீங்க, அவமானப்படுத்துறீங்கன்னா அவனை அல்ல, அவனை உண்டாக்கிற கர்த்தரை நீங்க நிந்திக்கிறீங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. வேதம் சொல்லுது, யாக்கோபு தன் மனைவியாகிய லேயாளை அவருடைய உருவத்தை பார்த்து அற்பமாய் எண்ணினான். கர்த்தர் அதை பார்த்தார். லேயாளை கர்த்தர் ஆசீர்வதிச்சார். பாருங்க, லேயாள் குழந்தை பெற்றெடுத்துக் கொண்டே இருக்கிறாள். காரணம் என்ன தெரியுமா? அவளை எல்லாரும் அற்பமா பார்க்கிறாங்க. காரணம், அவள் உருவத்திலே சில குறைகள் இருந்துச்சு. அதை பார்த்து எல்லாரும் அற்பமா நினைக்கிறாங்க. அதனாலதான் கர்த்தர் பார்த்தார், இவளை எல்லாரும் அற்பமா நினைக்கிறாங்க, இவளை உயர்த்திடுவோன்னு பார்த்து உயர்த்திட்டார். அது மாதிரி பாருங்களேன், ஆஹ் வசனம் சொல்லுது, தாவீது ஒரு ஆவிக்குரிய மனுஷன். அவன் ஆவிக்குரிய ரீதியாக கர்த்தருடைய உடன்படிக்கை பற்றி போய்கொண்டிருக்கிறது. அதை பார்த்துட்டு மகிமையில நிறைஞ்சு ஆவியில நிறைஞ்சு ஆடைகள்லாம் கீழே விழுந்தாலும் பரவாயில்லன்னு கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். இதை மீகாள் என்கிறவனுடைய மனைவி அற்பமாய் பார்க்கிறாள்.
கர்த்தர் அதை பார்த்தார், அவருடைய கற்பத்தை அடைத்து போட்டார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த பூமியில் வாழுகிற நாளெல்லாம் எந்த மனுஷனையும் எந்த மனுஷையும் தயவு செய்து அற்பமா நினைச்சிடாதீங்க. அவங்க உருவத்துல ஒருவேளை கருப்பா இருக்கலாம், உருவத்துல சில மாற்றங்கள் இருக்கலாம், நீங்க அதை பார்த்து கேலி பண்ணிடாதீங்க. ஒருவேளை ஆவிக்குரிய ரீதியாய் நல்லா ஜெபிக்கிறவங்களா இருக்கலாம், அந்நிய பாஷை பேசுறவங்களா இருக்கலாம், ஆவியில இன்னும் தேவனுடைய அன்புல கண்ணீர் வடிச்சு அழுகிறவங்களா இருக்கலாம். அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வை பார்த்து நீங்க அற்பமா நினைச்சிடாதீங்க. அதை கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் ஒருபோதும் பூமியில வாழ்கிற நாட்கள்ல யாரையும் அற்பமா நினைக்கவே நினைக்க வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாரையும் கனம் பண்ண ஆரம்பிங்கள். வசனம் சொல்லுது, கனம் பண்ணுகிறதிலே நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். எல்லாரையும் நீங்கள் கனம் பண்ணுங்கள். எல்லாரையும் உங்களிலும் அதிகமாய் நேசியுங்கள், உங்களிலும் அதிகமாய் கனம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டிருக்கிற ஜனங்களை ஆசீர்வதித்தருளுவீராக. எல்லா ஜனங்களையும் கனம் பண்ணும்படியாக, எல்லா மனிதர்களையும் கனம் பண்ணும்படியாக தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் உதவி செய்திருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நீதியுள்ள பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.